வணக்கம் நண்பர்கள், இந்த நாளில் முக்கியமான விளையாட்டு செய்திகள் உங்களை சந்திக்கிறேன். சற்று தாமதமாக, ஆனால் புதிய செய்திகள் என்று பல இருக்கின்றன. இந்த ஏபிடி வில்லியர்ஸின் கலக்கலான சதம் ஒன்றை இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்தியாவின் பதிலடியும் அதுபோல முக்கியமாக ரிஷப் பண்ட் ஒற்றை காலால் நின்று செய்த சாகசத்தையும் பார்த்தோம். ஆனால் இங்கிலாந்து இந்த போட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னிலை பெற ஆரம்பித்திருக்கிறது என்பதை பார்த்திருக்கிறோம். பென் ஸ்டோக்ஸ் இங்கிலாந்து அணியின் தலைவர் 8 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய 5 விக்கெட் பிரதி ஒன்றை கைப்பற்றியிருக்கின்றார். இந்த வேளையிலே ரிஷப் பண்ட் இந்த தொடரில் இனி ஆட முடியாது போயிருக்கிறது. இந்த போட்டியில் இனி அவர் பங்கெடுக்க முடியாது. ஆனால் இந்திய கிரிக்கெட் சபையின் ட்விட்டர் தகவல் மூலமாக ஒரு விடயம் வெளியாகி இருக்கிறது. ரிஷப் பண்ட் தேவை ஏற்பட்டால் மீண்டும் துடுப்படுத்த ஆடுவார். அதே வேளையிலே துருவ் ஜுரேல் கடந்த போட்டி போல விக்கெட் காப்பில் ஈடுபடுவார் என்று. இதற்கு பதிலாக துருவ் ஜுரேலே இந்த போட்டியில் ஆட வைத்திருக்கலாம் என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். ரிஷப் பண்ட்டுக்கு பதிலாக ஒருவர் சென்னையிலிருந்து புறப்பட்டு வரப்போகிறார். அவரை பிரதியீடு செய்வதற்காக டெஸ்ட் குழாமில் அவர் யார் என்ற கேள்வி ஆரம்பத்திலே உங்களிடம் இலகுவான கேள்விதான், அதற்கான பதில் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதை சொல்லுங்கள், விரிவாக நாங்கள் பேசுவோம். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி இந்த முக்கியமான விடயமாக அமைந்திருப்பது ஆசிய கிண்ண அட்டவணை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இலங்கைக்கு இந்தியா வராது என்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் இலங்கை இங்கிலாந்துக்கு செல்ல போகிறது அடுத்த வருடம். இதை பற்றிய விடயங்களும் வெளியாக இருக்கின்றன. விரிவாக, விளக்கமாக, விவரமாக இந்த நாளில் முழுமையான செய்திகளை தெரிந்து கொள்வோம். அதுபோல நாளைய தினம் இடம்பெற போகிறது இலங்கையின் கழக அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் போட்டிகளின் முதலாவது அரையிறுதி. நாளை ஒரு அரையிறுதியும், நாளை மறுதினம் 27ஆம் தேதி இன்னும் ஒரு அரையிறுதியும் இடம்பெற போகிறது. நாளை மறுதினம் அல்ல, நாளையிலிருந்து நாளை மறுதினம் 27ஆம் தேதியும் அவை பற்றிய விடயங்களையும் உங்களுக்கு விரிவாக கொண்டு வரப்போறேன். ஆர்வம் உள்ளவர்கள் இந்த போட்டிகளை காண செல்லலாம். நாங்கள் ஒவ்வொரு விடயங்களாக இப்பொழுது பார்த்து கொண்டு செல்வோம். இலங்கைக்கு வரவிருந்த இந்திய அணியை பற்றிய விடயம் வெளியாகி இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்தியா இங்கிலாந்து அணியோடு ஆடப்போகின்ற இந்த தொடரானது இந்த ஒரு நாள் போட்டிகள், டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த பிறகு ஒரு நாள் போட்டியும் இடம்பெறப் போகிறது இங்கிலாந்திலே. எனவே அதற்கும் தாங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டியிருப்பதாலும் இலங்கைக்கு வருகின்ற 29ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 29ஆம் தேதி, மன்னிக்கவும், ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி ஜிம்பாப்வே அணியுடனான தொடர் ஆரம்பிக்க இருக்கும் நிலையில் அது சாத்தியப்படாது என்று சொல்லி இப்பொழுது முடிவெடுக்கப்பட்டிருப்பதன் காரணமாக இங்கிலாந்து தொடர் முடிந்த பிறகு இந்தியா கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டு தாங்கள் அடுத்த போட்டித் தொடருக்கு தயாராகலாம் என்பதுதான் இப்போது இந்தியாவின் முழுமையான விடயங்களாக இருக்கிறது. எனவே இலங்கைக்கான சுற்றுலா பற்றிய எண்ண கருத்து இப்பொழுது முழுமையாக விடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதற்கு பிறகு ஒரு நாள் சர்வதேச தொடர் இந்தியாவிலே இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக ஆடப்பட போகிறது என்பது மட்டும் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். எனவே இதன் அடிப்படையில் இந்த இலங்கை அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான தொடரானது இப்பொழுது கைவிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்போது பல பேர் சொல்கின்ற ஒரு விடயம், இன்று நண்பர் ஒருத்தர் எனக்கு வெங்கடேசன் என்று சொல்லி எனக்கு கோயம்புத்தூர்லிருந்து அடிக்கடி மின்னஞ்சல் அனுப்புகின்ற ஒரு சகோதரன் எனக்கு அனுப்பியிருந்தார். அவர் சொல்கின்ற விடயத்தை நாங்கள் அவதானித்து பார்த்தால் இப்போது இந்திய அணிக்கு வருகின்ற இந்த T20 போட்டிகள் குறிப்பாக அக்டோபர் மாதத்தில், இப்பொழுது இந்தியாவுக்கு இந்த டெஸ்ட் போட்டிகள் முடிந்த பிறகு அடுத்த போட்டிகள் இடம்பெற போகிறது அக்டோபர் மாதத்தில். எனவே அதுவரை தாராளமாக காலம் இருக்கிறது, அப்பொழுது ஆடி இருக்கலாம் என்பதுதான் அவருடைய கருத்து. ஆனால் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல போன்ற அடுத்த விடயம், குறிப்பாக இலங்கை அணிக்கு இனி வரப்போன்ற காலம் முக்கியமானதாக இருக்கும். இலங்கை அணிக்கு மட்டுமல்ல, ஆசிய அணிகள் எல்லாவற்றுக்கும் ஆசிய கிண்ண போட்டிகள் நடைபெறுகின்ற திகதி காலம் இப்பொழுது குறித்து உத்தியோகபூர்வமான தகவல் வெளியாகி இருந்தது. அதை பற்றிய விடயங்கள் இன்று நான் உங்களுக்கு ARV Loshan Sports எங்களுடைய ஃபேஸ்புக் தளம் மூலமாக விவரங்களை கொண்டு வந்திருந்தேன். எனவே நாங்கள் இப்பொழுது ஆசிய கிண்ண போட்டிகளை ஆர்வத்தோடு எதிர்பார்த்திருக்கலாம். அணிகளின் விவரங்களை கேட்டிருந்தீர்கள். அந்த அணிகளின் விவரங்களோடு இடம்பெறப்போகின்ற போட்டிகளின் பற்றிய முழுமையான விடயங்கள் இங்கே வந்திருக்கின்றன. வருகின்ற செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை இந்த போட்டிகள் இடம்பெறும். எனவே இலங்கை ஜிம்பாப்வே தொடரை முடித்துக்கொண்டு அப்படியே நேரடியாக ஆசிய கிண்ண போட்டிகளுக்காக ஐக்கிய அரபு அமீரகம் போனால் சரி என்று நேற்று சொல்லியிருந்தது. இப்பொழுது சரியாக இருக்கின்றது. வருகின்ற 5 முதல் 21 வரை இந்த போட்டிகள் ஷார்ஜாவில் அல்ல, மாறாக துபாயிலும் அபுதாபியிலும் மட்டுமே இடம்பெறும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. இந்தியா தான் போட்டிகளை நடத்துகின்ற நாடாக இருக்கும். ஆனால் போட்டிகள் நடத்தப்படுகின்றது ஐக்கிய அரபு அமீரகத்திலே. இறுதியாக இப்படியான ஒரு ஆசிய கிண்ணம் 2020 ஃபார்மட்டில் இடம்பெற்ற வேளையில் தசுன் சாணக்க தலைமையிலான இலங்கை அணி சாம்பியனாக இருந்தது என்பதை நாங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டோம். மீண்டும் எங்களுக்கு அப்படி ஒரு காலம் ஒன்று வரப்போகிறது போல தெரிகிறது. இம்முறை பங்கு பெற்றுகின்ற அணிகளாக இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஐக்கிய அரபு அமீரகம், ஒமான் மற்றும் ஹாங்காங் ஆகிய அணிகள் ஆடப்போகின்றன. 8 அணிகள் மோதுகின்ற ஆசிய கிண்ண தொடராக இந்த தொடர் இடம்பெறப் போகிறது. பகல் இரவு போட்டிகள் தான் 2020 சர்வதேச போட்டிகளாக ஆடப்பட போகின்ற போட்டிகள். எனவே அது இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டாயிற்று. அடுத்து இலங்கை இங்கிலாந்து செல்வதும் இப்பொழுது உறுதியான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இன்றைய நாளில் இந்திய அணிக்கு எதிரான தொடர் ரத்து செய்யப்பட்டவுடன் அடுத்து இலங்கைக்கான விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. 2026ஆம் ஆண்டு, அடுத்த ஆண்டு இலங்கை 2020 சர்வதேச போட்டிகளிலும் ஒரு நாள் போட்டிகளிலும் ஆடுவதற்காக இங்கிலாந்து செல்ல போகிறது. அந்த விடயமும் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டாயிற்று. 3 2020 சர்வதேச போட்டிகளும் 3 ஒரு நாள் போட்டிகளும் ஆடப்படும். இந்த போட்டிகள் வருகின்ற செப்டம்பர் மாதம், அதாவது 2026ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஆடப்படும் என்பது இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கின்றது. சரி, அடுத்த வருடம் அதுவும் புக் ஆயாச்சு. எனவே இந்தியாவை பொறுத்தவரையில் இப்பொழுது இந்தியா இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரை ஆடிய பிறகு அடுத்தடுத்து வரப்போகிற தொடர்களுக்காக காத்திருக்கும். இப்பொழுது நான் உங்களுக்கு அடுத்து சொல்ல போவது நாளைய தினம் ஆடப்போகின்ற ஒரு நாள் போட்டிகள், இலங்கையின் கழக அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் போட்டிகளில் முக்கியமான அரையிறுதிப் போட்டிகள் இரண்டும் நாளைய தினமும் 27ஆம் தேதியும் இடம்பெறப் போகின்றன. அதை பற்றிய பட்டியல் விவரங்கள் இப்பொழுது வெளியாகி இருப்பதை நான் உங்களுக்கு அறிய தருகிறேன். குறிப்பாக நாளைய தினம் இடம்பெறப் போகின்ற முதலாவது அரையிறுதிப் போட்டியில் போலீஸ் அணியும் கால்ஸ் அணியும் மோதிக்கொள்ளப் போகின்றன. அதுபோல 27ஆம் தேதி இடம்பெறப் போகின்ற போட்டி சிசிசி அணிக்கும் தமிழ் யூனியன் கழகத்துக்கும் இடையில் இடம்பெறும். இவை அனைத்தும் சிசிசி மைதானத்தில் ஆடப்படுகின்ற போட்டிகள். எனவே இலங்கையின் 4 பிரதான கழக அணிகள் மோதிக்கொள்ள போன்ற மேஜர் கிளப் 50 ஓவர்கள் கொண்ட போட்டியில் அடுத்த நட்சத்திரங்கள் பல பேரை நாங்கள் பார்க்கலாம். இதிலே நம்ம நட்சத்திரங்கள் நிறைய பேர் ஆடப்போகின்றார்கள் என்பதும், இலங்கை அணிக்காக ஆடுகின்ற பல சர்வதேச நட்சத்திரங்களும் இந்த போட்டிகளில் பங்கெடுக்கப் போகின்றார்கள் என்பதும் போட்டியின் விறுவிறுப்பை அதிகரித்திருக்கின்றன. நாளைய தினம் நீங்களும் நேரில் சென்று போட்டியை பார்க்கலாம். காலை 9 மணிக்கு போட்டி ஆரம்பிக்கும். இல்லாவிட்டால் இங்கே இரவு நாங்கள் ஸ்கோர் விவரங்களை பகிர்ந்து இதை பற்றி பேசுவோம். நாங்கள் இப்பொழுது இன்றைய நாளில் மான்செஸ்டர் டெஸ்ட் போட்டிக்கு செல்வோம். ஒரு விடயம் தெரியுமா உங்களுக்கு? மான்செஸ்டரில் இறுதியாக இந்தியா சார்பாக ஒரு வீரர் சதம் அடித்தது சச்சின் டெண்டுல்கர் தானா. 90ஆம் ஆண்டு 35 ஆண்டுகளாக இந்த மான்செஸ்டர் ஓல்ட் ட்ராஃபர்ட் மைதானத்தில் இந்திய வீரர் ஒருவர் இன்னும் சதம் அடித்ததில்லை என்பதுதான் பெரிய ஒரு வரலாறாக பதிவாகி இருக்கின்றது. அதை மாற்றுவதற்கு இந்த நாளில் யாராவது ஒருவர் முயல்வார்கள் என்று பார்த்தால் நேற்று சாய் சுதர்ஷன் ஓரளவு முயன்று பார்த்திருந்தார். இன்று ரிஷப் பண்ட் ஒற்றை காலிலே நின்று தன்னுடைய தடுமாற்றத்தோடு மிகச்சிறப்பான ஆட்டம் ஒன்றை வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் 54 ஓட்டங்களோடு அவர் ஆட்டம் இழந்த பிறகு இந்தியாவினால் 358 ஓட்டங்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. இதில் எனக்கு மிக ஆச்சரியமாக அமைந்தது, இங்கிலாந்து 30 உதிரி ஓட்டங்களை வழங்கியிருக்கிறது. 30 14 ஒயிட் பந்துகளும் 4 நோபோல் பந்துகளும். இந்தியா சார்பாக அதிகபட்சமான 61 ஓட்டங்களை எடுத்திருந்தவர் சாய் சுதர்ஷன், 58 ஓட்டங்களை எடுத்தார் ஜெய்ஸ்வால், 54 ஓட்டங்கள் ரிஷப் பண்ட், அது தவிர ஷர்துல் தாக்கூர் 41 ஓட்டங்களை எடுத்திருந்தார். இங்கிலாந்தின் பந்துவீச்சில் இங்கிலாந்து அணித்தலைவர் பென் ஸ்டோக்ஸ் 2017ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக 5 விக்கெட்டுகளை எடுத்ததுக்கு பிறகு இந்த நாளில் 5 விக்கெட் பரிதி ஒன்றை எடுத்தார். 72 ஓட்டங்களுக்கு அவர் 5 விக்கெட்டுகள். ஜோஃப்ரா ஆர்ச்சர் 73 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். விக்கெட் காப்பாளர் ஜேமி ஸ்மித் 2 பிடிகளை எடுத்திருந்த வேளையில் ஆர்ச்சரின் இன்றைய நாளின் கலக்கலான பந்துவீச்சும் அவரது வேகமும் பலரால் பேசப்பட்ட ஒன்றாக அமைந்திருந்தது. குறிப்பாக இன்று ரிஷப் பண்டையும் அவர் போல்டாக்கியிருந்தார். பண்ட் என்று உபாதை அடைந்த பிறகு அவரை பற்றிய தகவல் ஒன்று வெளியாகி இருந்தார். ரிஷப் பண்ட் இந்த தொடரில் இனி பங்கெடுக்க முடியாது, இந்த போட்டியிலும் இனி தொடர்ந்து வரும் நாட்களில் அவரால் பங்கெடுக்க முடியாது. அவரது வலது காலில் முறிவு ஏற்பட்டிருக்கிறது. இத்தனைக்கும் அவர் நேற்றைய நாளில் ரிவர்ஸ் ஸ்வீப் ஒன்று ஆட முற்பட்ட வேளையில் அந்த துடுப்பிலே படாமல் பந்து நேரடியாக அவரது காலை பதம் பார்த்து காலை உடைத்திருக்கிறது. இப்போது அவரால் இனி தொடர்ந்து வருகின்ற நாட்களில் ஆட முடியாது என்ற சூழ்நிலை தோன்றி இருக்கும் போது ரிஷப் பண்ட்டுக்கு பதிலாக உள்ளே வருகின்றார் இப்பொழுது நாராயண் ஜெகதீசன். தமிழகத்திலிருந்து விளையாடி வருகின்ற ஒரு வீரர் நாராயண் ஜெகதீசன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக Twenty20 போட்டிகள், IPL போட்டிகளில் உள்வாங்கப்பட்ட ஒருவர். அவரது ஃபார்ம் அண்மை காலமாக கொண்டாடப்படுகின்ற ஒன்றாக இருந்திருக்கிறது. கொஞ்சம் தாமதமான அறிமுகம் தான் அவருக்கு கிடைத்தால் 29 வயது. துருவ் ஜுரல் தான் அடுத்த போட்டியில் ஆட போறார். ஆனால் ஒரு பேக்கப் வீரராக அவரை உள்வாங்குகிறார்கள். முதல் தர போட்டிகளில் அவருடைய பெறுபேறுகளை பாருங்கள். 52 போட்டிகள், 79 இன்னிங்ஸில் 3373 ஓட்டங்கள், 10 சதங்கள், 14 அரைச்சதங்கள் என்று மிகச்சிறப்பாக 47.5 என்று சர்வதேச வீரர்களோடு ஒப்பிடக்கூடிய ஒரு சராசரியை வைத்திருக்கின்ற ஒருவரைத்தான் அழைத்திருக்கிறார்கள். மிகச்சிறப்பான ஃபார்மிலே அண்மை காலமாக இருக்கின்றார். ரஞ்சி கிண்ண போட்டிகள் தொடக்கம் அத்தனை போட்டிகளிலும் சிறப்பாக ஆடி வந்த ஒருவர். அதுபோல அண்மையில் நடைபெற்று முடிந்த TNPL போட்டிகளிலும் இறுதிப் போட்டிகளில் 81 ஓட்டங்கள் என்று கலக்கியிருந்த ஒருவர். மிகச்சிறப்பு. அவருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை கெட்டியாக பயன்படுத்திக் கொள்வார். ஆனால் கருண் நாயர் தான் பாவம் இந்த வாய்ப்பை இழந்த ஒருவராக மாறப்போகின்றார். இதிலே எனக்கு ஒரு சுவாரஸ்யமான விடயம் கிடைத்தது. ஆண்டி சாந்தாம் என்ற ஒருவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? 1930களில் இங்கிலாந்து அணிக்காக 325 ஓட்டங்களை எடுத்து ஒரு முச்சதம் பெற்றுக் கொண்ட ஒருவர். ஆனால் அவருக்கு ரொம்ப பரிதாபம், வெறும் 14 போட்டிகளோடு அவரது காலம் முடிந்தது. அந்த இறுதி இன்னிங்ஸில், இறுதி டெஸ்ட் போட்டியிலே அவர் 325 ஓட்டங்களையும் ஒரு அரைச்சதத்தையும் எடுத்திருந்தார். அதுக்கு பிறகு அவர் ஆடவில்லை. அதான் அவருடைய இறுதி டெஸ்ட் போட்டி. அவர்தான் 300 ஓட்டங்களை பெற்றும் டெஸ்ட் போட்டிகளில் மிக குறைவான ஓட்டங்களை எடுத்து ஓய்வு பெற்றவர். 1000 ஓட்டங்கள். இப்பொழுது கருண் நாயரும் 1000 ஓட்டங்களுக்குள்ளே கருண் நாயரும் அதே போல அவருக்கான இந்த சூழ்நிலை இப்பொழுது உருவாகி இருப்பதாக தெரிகிறது. 300 ஓட்டங்களை ஒரு தடவை எடுத்தும் கூட அவர் இந்த தொடரில் ஆடிய இந்த ஓட்டங்களோடு அவரது ஓய்வு கிட்டத்தட்ட அறிவிக்கப்படுமாக இருக்கும். இனி தொடர்ந்தும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்பது சந்தேகத்துக்கிடமான ஒரு விடயம். ஆனால் இந்திய அணியை பொறுத்தவரையில் பல்வேறு இளம் வீரர்களை உள்வாங்குவதை எதிர்பார்த்திருக்கிறது. உள்ளூர் போட்டிகளில் ஆடிய பல வீரர்களுக்கான இடம் கிடைக்கிறது. அடுத்து வரப்போன்றவர்களாக வைபவ் சூரியவன்சி, ஆயுஷ் மாத்ரே மற்றும் குண்டா என்ற அந்த 3 வீரர்களும் உள்ளே வரக்கூடும்.
இன்று இந்தியாவின் பந்துவீச்சு கொஞ்சம் தடமாறி போனது. இங்கிலாந்து அணி பதிலடித்து ஆடியது அற்புதமான ஆட்டம். அவர்கள் கிட்டத்தட்ட பேஸ்போல் ஆடியிருந்தார்கள். ஆரம்ப இணைப்பாட்டம் 32 ஓவர்களில் 166 ஓட்டங்கள், ஒரு ஓவருக்கு 5 ஓட்டங்களுக்கு மேலே ஜாக் க்ரோலியும் ஃபார்முக்கு திரும்பியிருக்கிறார். இந்த தொடர் முழுவதும் சரக்கியிருந்த ஜாக் க்ரோலிக்கு மிகச்சிறப்பான வாய்ப்பாக இந்த நாள் அமைந்தது. 113 பந்துகளில் 84 ஓட்டங்களை எடுத்தார் அவர். ஆனால் அதற்கு முதல் பென் டக்கெட் தான் முதலில் சதம் பெறுவதாக இருந்தவர். ஆனால் ஆட்டமிழந்தவர் ஜாக் க்ரோலி. 166 ஓட்ட இணைப்பாட்டங்களுக்கு பிறகு அவர் ஆட்டம் இழந்த பிறகு 31 ஓட்டங்களுக்கு பிறகு பென் டக்கெட் வேகமாக சதத்தை நெருங்க முனைந்த வேளையில் 100 பந்துகளில் 94 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். அன்சுல் காம்போஜின் முதலாவது டெஸ்ட் விக்கெட்டாக மாறியிருந்தார். விக்கெட் காப்பாளராக பிரதியீடு செய்யப்பட்டிருந்த துருவ் ஜூரேலிடம் பிடி கொடுத்து அவர் ஆட்டமிழந்தார் 94 ஓட்டங்களோடு. ஆடுகளத்தில் இப்பொழுது ஒலி போப்பும் ஜோ ரூட்டும் இருக்கின்றார்கள். இரண்டு பேரும் தங்களுக்கு இடையில் இப்போதே 28 ஓட்ட இணைப்பாட்டம் ஒன்றை உருவாக்கிவிட்டார்கள். போப் ஆட்டம் இழக்காமல் 20, ரூட் ஆட்டம் இழக்காமல் 11. வீழ்த்தப்பட்ட விக்கெட்டுகளில் ஜடேஜாவுக்கு 1, காம்போஜுக்கு 1. நாளை இந்தியாவுக்கு மிக பெரும் சிக்கலான நாள் ஒன்று இருக்கிறது. இங்கிலாந்து அணி இந்தியா ஓட்ட எண்ணிக்கையை வேகமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு அணிகளுக்கும் இடையில் 133 ஓட்டங்கள் தான் வித்தியாசம். விரைவாக அந்த விக்கெட்டுகளை வீழ்த்தி அதற்கு பிறகு இரண்டாம் இன்னிங்ஸில் மிகச்சிறப்பான துடுப்பாட்டம் இந்தியாவுக்கு தேவைப்படுகிறது. அதுவும் ஒரு துடுப்பாட்ட வீரர் குறைவாக. இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி. இந்த பண்ட்டுக்கு ஏற்பட்ட போல உபாதை சில வேளைகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். முதல் டெஸ்ட் போட்டியில் முதல் நாளிலே கழுத்து சுளுக்கி இருக்கும், கை எங்கேயாவது முறிந்திருக்கும், அவரால் துடுப்படுத்த ஆட முடியாத சூழ்நிலை இருக்கும், இப்படி பல்வேறு விடயங்கள். கழுத்துக்கு மேலே தலையிலே உபாதை ஏற்பட்டால் இந்த கன்கஷன் சப்ஸ்டிடியூட் மூலமாக ஒருவரை மாற்றலாம். ஆனால் வேறு உபாதைகளுக்கு யாரையும் மாற்ற முடியாது. இந்த விதி மாற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? இது இந்திய அணியின் ரசிகராக பண்டை பற்றி மட்டும் உங்களிடம் கேட்கவில்லை. மாறாக எல்லா அணிகளுக்கும் இப்படியான துயரம் ஏற்பட்டால் டெஸ்ட் போட்டிகளில், அதுவும் 5 நாட்கள் ஆட வேண்டிய போட்டியில் முதல் நாளிலே இப்படி ஒரு உபாதை ஏற்பட்டால் ஏதாவது ஒரு விதி கட்டமைப்பின் அடிப்படையில் இது மாற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அப்படியாக இருந்தால் எப்படியான விதி கொண்டு வரப்பட வேண்டும்? உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இன்று இடம்பெற்ற மற்றும் 2 போட்டிகளில் நியூசிலாந்து ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான Twenty20 சர்வதேச போட்டி இடம்பெற்றது. இந்த ஜிம்பாப்வே ட்ரை சீரிஸ் என்று அழைக்கப்படுகின்ற முக்கோண தொடரின் 6வது இறுதியான போட்டி. இதற்கு பிறகு இறுதிப் போட்டி இடம்பெற போகிறது தென்னாப்பிரிக்க நியூசிலாந்து அணிகளுக்கு இடையில். இந்த நாளில் இடம்பெற்ற போட்டியில் நியூசிலாந்து மீண்டும் ஒரு வெற்றி. இந்த தொடரில் தான் விளையாடிய 4 போட்டிகளையும் வென்று முடித்திருக்கிறது. இன்று இலகுவான வெற்றி ஒரு 60 ஓட்டங்களால் நியூசிலாந்து 190 ஓட்டங்கள் 6 விக்கெட்டுகளை இழந்து டிம் சைஃபர்ட் 45 பந்துகளில் 75 ஓட்டங்களை விடாசி தள்ளியிருந்தார். ரச்சின் ரவீந்திர 39 பந்துகளில் 63 ஓட்டங்களை எடுத்தார். ஜிம்பாப்வேயின் பந்துவீச்சிலே ரிச்சர்ட் இங்கராவா 34 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள், டினோ டெண்டே மப்போசா 33 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். பதிலெடுத்து ஜிம்பாப்வே ஆடிய வேளையில் அதிகபட்சமாக 40 ஓட்டங்களை எடுத்தார் டோனி முன்யோங்கா. அதுபோல டஷிங்கா முசெக்கீவா 21 ஓட்டங்கள், டியோன் மயஸ் 22 ஓட்டங்களை எடுத்தார். 130 ஓட்டங்களை மட்டும் எடுத்தது ஜிம்பாப்வே. பந்துவீச்சிலே இஸ்ஸோதி என்ன ஒரு பந்துவீச்சு, 4 ஓவரில் பந்து வீசி 13 ஓட்டமற்ற பந்துகள், வெறும் 12 ஓட்டங்களை கொடுத்த 4 விக்கெட்டுகள். மேட் ஹென்றி 2 விக்கெட்டுகளை எடுத்தார். நியூசிலாந்து இலகுவான வெற்றி. எனவே நியூசிலாந்து தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையில் வருகின்ற சனிக்கிழமை இறுதிப் போட்டி இடம்பெறப் போகிறது. மற்றொரு போட்டி இன்றைய நாளில் இடம்பெற்றது. இது பாகிஸ்தான் அணி இன்றைய நாளில் தன்னுடைய ஆறுதல் வெற்றியை பெற்றுக் கொண்டது. பங்களாதேஷ் எப்படியாவது 3-0 என்று வெல்வதற்கு முனைப்பாக இருந்தது. அதை இல்லாமல் செய்து தாங்கள் 2-1 என்று சமாளித்துக் கொண்டோம் என்று பெருமையோடு இப்பொழுது பங்களாதேஷ் இருக்கிறது.
என்று பாகிஸ்தான் பங்களாதேஷை விட்டு செல்கிறது. 178 ஓட்டங்களை எடுத்தது பாகிஸ்தான். முதலில் துடுப்படுத்தாடி 7 விக்கெட்டுகளை இழந்து இந்த நாளில் ஷஹீப் சாடா ஃபர்ஹான் அவர்களை காப்பாற்றுவதற்கு முன் வந்திருந்தார். மிகச் சிறப்பாக ஆடி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் 41 பந்துகளில் 63 ஓட்டங்களை எடுத்தார். ஹசன் நவாஸ் 33 ஓட்டங்களை எடுத்திருந்தார். முகமது நவாஸ் 27, சைம் அயூப் 21 ஓட்டங்கள். பந்துவீச்சில் பங்களாதேஷ் சார்பாக 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த டஸ்கின் அகமது, நசூம் அகமது 2 விக்கெட்டுகளை எடுத்தார். பங்களாதேஷ் பதிலெடுத்த ஆடிய வேளையில் அதிகபட்சமான 35 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்திருந்தவர் முகமது சைஃபுடீன். டாப் ஆர்டர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் தடமாறி போனார்கள். இந்த புதியவரான சல்மான் மிஸ்ராவை கவனிங்கள். 30 வயதிலே அறிமுகமானாலும் தான் விட்ட இடத்தையெல்லாம் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று சிறப்பான வேகமாக பந்து வீசுகின்றார். இந்த தொடரில் 7 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இன்றும் அவரது பந்துவீச்சு துல்லியம். 20 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். ஃபஹீம் அஷ்ரப் 13 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை எடுத்தார். முகமது நவாஸ் 4 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். இலகுவான வெற்றி. போட்டியின் சிறப்பாட்டக்காராக இன்று சஹிப் சாடா ஃபர்ஹான் தெரிவாகி இருந்தார். தொடர் நாயகராக ஜாக்கர் அலி 71 ஓட்டங்களை பெற்று ஜாக்கர் அலி தெரிவாகி இருக்கின்றார். பேசாமல் பங்களாதேஷின் பந்து வீச்சாளர்களில் யாராவது ஒருவருக்கு இந்த விருதை கொடுத்திருக்கலாம் என்று நம்புகிறேன். அப்படி சிறப்பான பந்துவீச்சு மூலமாக தான் பாகிஸ்தானை தடுமாற வைத்திருந்தார்கள் அவர்கள். நண்பர்களது கருத்துக்களை வேகமாக பார்க்க வேண்டும். அவற்றை பார்த்துவிட்டு ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்லிவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். குறிப்பாக இந்த லெஜண்ட்ஸ் கிரிக்கெட் கிண்ண தொடர், அதுபோல ஜிம்பாப்வே அணி மீண்டும் நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் குழாமை தெரிவு செய்திருக்க, தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல போன்ற தங்களுடைய வெள்ளை குழாமை அறிவித்திருக்கிறது. வெள்ளை பந்து குழாம், அதை பற்றியெல்லாம் பேச வேண்டியிருக்கிறது. வெள்ளை குழாம் அல்ல, வெள்ளை பந்து குழாம். இப்பொழுது நண்பர்களது கருத்துக்களை விரைவாக பார்த்துவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். இதோ திருநராஜா சுபிந்தன், Upul Tharanga spoke about Nuwanidu Fernando and Pavan Rathnayake என்று சொல்லிட்டார். ஆமாம், அதுபோல் ஆனால் இங்கிலாந்து முதலாம் இன்னிங்ஸில் 500+ ஓட்டங்கள் எடுக்கும். ரூட் 150 ஓட்டங்கள் எடுப்பார் தேசிய தரம் சொல்கிறார். லண்டனிலிருந்து ஜீவரத்னம் ஸ்டானிஸ் வந்திருக்கிறார். மகிழ்ச்சி. ஆனால் இங்கிலாந்து ஷுவர் வின் பண்ணுவாங்கன்னு நிஷாந்த் ரவீந்திரகுமார் அபிப்பிராயப்படுகிறார். தென்னாப்பிரிக்கா சிறப்பு என்று லங்கன் லயன்ஸ் ஹசன் சொல்கிறார். ஆனால் இந்தியா அப்கமிங் சீரிஸ் சொல்லுங்கன்னு சொன்னால் இந்தியாவுக்கு இதற்கு பிறகு ஆசிய கிண்ணம் தான் அடுத்து வரப்போகிற தொடர். எங்கேயாவது முறிவு ஏற்பட்டால் மாற்று வீரரை கொண்டு வரலாம் என்று சொல்லி கொண்டு வர வேண்டும் என்று ராஃபான் தன்னுடைய கருத்தை சொல்கிறார். நமது இலங்கை அணி இளைய வீரர்களுக்கு அணியில் இடம் கொடுக்க வேண்டும், அப்பதான் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். தமிழன் தனு சொல்ல விடயம் அது. மிஸ்டர் விகே, ஃபர்ஸ்ட் டேல பாடியில எங்கே என்றாலும் இன்ஜுரியாகி விளையாட முடியாது என்றால் இன்னொரு பிளேயருக்கு சான்ஸ் கொடுக்கலாம் முதல் நாளில் மட்டும் என்று தன்னுடைய கருத்தை சொல்கிறார். வதூர்தின்னு சொல்லிட்டு நான் ஆஃப்டர் லாங் டைம் உங்கள் வீடியோ லைவ் பார்க்குறேன், மகிழ்ச்சியை சகோதரா. அதுபோல் ABD 100 என்று சொல்லி யாஹி அகமட், ஆமாம் பார்த்தேன், அதை பற்றி தான் அடுத்து சொல்ல போகிறேன். கில் அல்லாத வேறு ஒரு தலைவராக வேறு யாரை நியமிக்க வாய்ப்புண்டு? கில் தான் தலைவர், அதில் இப்போதைக்கு இந்திய அணி அதில் மாற்றம் கொண்டு வராது. அவர் ஓரளவு சிறப்பாக தன்னை வெளிப்படுத்தியிருக்கின்ற அந்த காரணத்தால் இன்னும் 2-3 தொடர்கள் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம். இப்போது இந்த குழாமில் இருப்பவர் தான் கில்லை விட பொருத்தமானவராக நான் நினைத்திருப்பேன் ராகுலை. அதுபோல வெளியே இருப்பவராக இருந்தால் ஸ்ரேயாஸ் ஐயர். பும்ராவுக்கு கூட தலைமை பதவியை கொடுக்கலாம். ஆனால் பும்ரா நீண்ட காலம் நீண்ட தொடர்களில் என்றால் சில போட்டிகளை ஸ்கிப் செய்ய வேண்டியிருக்கும், ரெஸ்ட் செய்ய வேண்டியிருக்கும், ஓய்வு எடுக்க வேண்டியிருக்கும் என்று சொன்ன காரணமாக தான் அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்கவில்லை. எனவே அவரை விட்டுவிட்டு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ராகுலும் ஸ்ரேயாஸ் ஐயரும் பொருத்தமான தெரிவுகளாக இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். இப்போது நாங்கள் லெஜண்ட்ஸ் கிண்ண தொடர் இன்றைய நாளின் போட்டிக்கு போவோம். ABD வில்லியர்ஸின் சதம் இந்த நாளில் நாளை அப்படியே சும்மா பற்ற வைத்திருக்கிறது பரபரப்பாக.
தென்னாப்பிரிக்கா இந்த நாளில் 10 விக்கெட்டுகளால் இலகுவான வெற்றி எடுத்தது இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்த போட்டியில். இங்கிலாந்து லயன்ஸ் முதலில் துடுப்படுத்தாடி 152 ஓட்டங்களை எடுத்தார்கள். இங்கிலாந்து சாம்பியன்ஸ் மன்னிக்கவும். இதிலே அதிகபட்சமான 39 ஓட்டங்களை எடுத்திருந்தார் பில் மஸ்டர்ட், 24 ஓட்டங்களை எடுத்தார் சமித் பட்டேல். அணியின் தலைவர் மோகன் 20 ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்து வீச்சில் தென்னாப்பிரிக்கா சார்பாக தஹீர் 2 விக்கெட்டுகளை எடுத்தார். வெயின் பானல் 2 விக்கெட்டுகள். தென்னாப்பிரிக்கா துடுப்படுத்த ஆடிய வேளையில் அம்லாவும் ஏபியும் தான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். என்ன அடி, மரண அடி. அம்லா ஒரு பக்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்திருக்கின்றார். 25 பந்துகளில் அவர் 29 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்களோடு. எனக்கு என்னப்பா, நீ ஏன் உன் வேலையை பார்த்துக்கோ என்று சொல்லி அப்படியே ஏபிடி வில்லியர்ஸை விட்டுக்கின்றார். ஏபிடி வில்லியர்ஸ் ஒரு துடுப்பாட்ட தாண்டவம் நிகழ்த்தி விட்டு போயிருக்கின்றார். 51 பந்துகளில் ஆட்டமிழக்காமல் 116 ஓட்டங்கள், 7 சிக்சர்கள், 15 4 ஓட்டங்கள். அங்கேயே வந்துவிட்டன அவருக்கு 102 ஓட்டங்கள். அதுக்கு பிறகு எங்கே ஓடி எடுக்க வேண்டும், 14 ஓட்டங்களை மட்டும்தான் ஓடி எடுத்திருக்கிறார். கலக்கலான வெற்றி ஒன்று. தென்னாப்பிரிக்கா அசத்தலாக இந்த தொடர் முழுவதும் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஏபிடி வில்லியர்ஸ் முதல் தடவையாக ஓய்வுக்கு பிறகு வந்த பிறகு தன்னை மிகச்சிறப்பான முறையில் வெளிப்படுத்த இந்த தொடர் உதவி இருக்கிறது. 3 போட்டிகள் 3 வெற்றி தென்னாப்பிரிக்கா. ஆஸ்திரேலியா 2 போட்டிகளில் 1 வெற்றி, பாகிஸ்தான் 2 போட்டிகளில் 1 வெற்றி, மேற்கிந்திய தீவுகள் 3 போட்டிகளில் 1 வெற்றி, இங்கிலாந்து அணி 4 போட்டிகளில் 3 தோல்வி, இந்திய சாம்பியன்ஸ் 2 போட்டிகளில் 1 தோல்வி. இதுதான் இப்போதைக்கு நிலை. தொடர்ந்து வரும் நாட்கள் எந்தெந்த அணிகள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முன்னேறும் என்பதை எங்களுக்கு அவதானித்து சொல்லும் என்று நான் நினைக்கிறேன். நண்பர்களது விரைவான கருத்துக்களை பார்ப்பதற்கிடையில் இன்னும் ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்ல வேண்டும். தென்னாப்பிரிக்கா தன்னுடைய வெள்ளைப்பந்து குழாமை அறிவித்திருக்கிறது ஆஸ்திரேலியாவுக்கான வெள்ளைப்பந்து சுற்றுலாவுக்காக. இதிலே டெம்பா பவுமா மற்றும் எய்டன் மாக்ரம் ஆகியோர் மீண்டும் அணிக்குள்ளே வருகின்றார்கள். ஆனால் யான்சனுக்கு இன்னும் முழுமையாக குணமடையவில்லை. இதனால் யான்சன் ஆட முடியாது போயிருக்கிறதாக இங்கே சொல்லப்படுகிறது. இந்த தொடர் இடம்பெற போகிறது இப்பொழுது வருகின்ற மாதம். எனவே இதிலே ஆடப்பட போகின்ற முக்கியமான வீரர்களை பொறுத்தவரையில் T20 அணிக்கு எய்டன் மாக்ரம் தலைமை தாங்குகிறார். ஒரு நாள் அணிக்கு மீண்டும் டெம்பா பவுமா தலைவராக நியமிக்கப்படுகின்றார் என்பது இப்பொழுது உறுதி செய்யப்பட்ட விடயம். பல்வேறு இளம் வீரர்களையும் சேர்த்து இந்த குழாம் உருவாக்கப்படுகின்றது. எனவே மூன்றாம் இலக்கம் மற்றும் அடுத்த இடங்களுக்கு ஒவ்வொரு இளம் வீரர்களை தெரிவு செய்வது மிக அவசியம். வியான் முல்டர் எப்படி டெஸ்ட் போட்டிகளில் தன்னுடைய மூன்றாம் இடத்தை கொண்டு வந்தாரோ அதே போல இன்னும் பல பேரை தாங்கள் உள்ளே கொண்டு வருவதன் நோக்கம் இருக்கிறது. அண்மை காலமாக கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்ட வீரர்களுக்கு எல்லாம் இடம் வழங்கப்பட்டிருப்பதாக தேர்வாளர்கள் இந்த நாளில் அறிவித்திருக்கிறார்கள். மிகச்சிறப்பு. நல்ல ஒரு இளம் கட்டமைப்பு கொண்ட அணியாக இந்த அணி உருவாக்கப்பட வேண்டும் அடுத்தடுத்த உலக கிண்ணங்களை நோக்கி என்பது மட்டும் உறுதி. அவைதான் அன்றைய நாளின் முக்கியமான விளையாட்டு செய்திகள். நண்பர்கள் இந்த வழமையாக எதிர்பார்த்திருக்கின்ற அந்த டாப் ஃபேன்ஸ் பட்டியலை நான் வாசிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருப்பார்கள். அதையும் விரைவாக சொல்லிவிட்டு போகலாம். நிஷாந்த் ரவீந்திரகுமார் முதலாம் இடத்திலே, நவூசா நசீர் இரண்டாம் இடத்திலே, சுபிந்தன் தில்லைநாதன் மூன்றாம் இடத்திலே, பிரபு மாயவன், ஷஜித் கான், சலீம் மற்றும் தமிழன் தனு ஆகியோர் அடுத்தடுத்த இடங்களில் இருக்கின்றார்கள். சந்தோஷம். வேறு ஏதாவது முக்கியமான விடயங்கள் தவறவிடப்பட்டதா என்று சொல்லி தெரியவில்லை. ராகுல் மிகச்சரியான தெரிவு என்று பிரபு மாயவன் சொல்கிறார். அம்லா ஆல்வேஸ் கிளாஸ் என்று லங்கலான ஹசன் சொல்கிறார். ABD is my favourite player, I enjoyed after long days என்று தமிழன் தனு. நிறைய பேர் இந்த போட்டிகளை பார்க்கிறார்கள். இன்று எனக்கு வந்த இன்னும் ஒரு கருத்து, பாகிஸ்தான் அணியின் பந்துவீச்சை பொறுத்தவரையில் ஒரு நண்பர் அனுப்பியிருந்தார். எனக்கு அடிக்கடி தகவல் அனுப்புகின்ற கனடாவிலிருந்து என்னோடு இணைந்து கொள்கின்றவர் செல்வகுமார். அவர் சொன்னார், பாகிஸ்தான் அணியின் பந்துவீச்சாளர்கள் எல்லாம் புதியவர்களா, நெருப்பு பறந்தது அவர்களிடம் இருந்தது. அதாவது பழையவர்களிடம் அந்த நெருப்பு இல்லை, புதியவர்களிடம் மட்டும்தான் நெருப்பு இருந்ததாக சொல்லியிருந்தார். ஜிம்பாப்வே வர்சஸ் நியூசிலாந்து வதூர்தீன் சொல்றார். ஸ்கோர் சொன்னேனே சகோதரா. கால்பந்து செய்திகளிலே அந்த நாள் முக்கியமான கால்பந்து செய்திகளாக நான் இரண்டு விடயங்களை மேலோட்டமாக தொட்டுவிட்டு போக வேண்டும். ஒன்று, மான்செஸ்டர் யுனைடெடுக்கு சில வேளைகளில் போய் சேரலாம். இந்த எமி மார்டினஸ் என்று அழைக்கப்படுகின்ற டிபு என்று அழைக்கப்படுகின்ற அர்ஜென்டினாவின் கோல் காப்பாளர் அவர் இப்பொழுது ஆடி வருகின்றார் ஆஸ்டன் வில்லா அணிக்காக. அவருக்கு மான்செஸ்டர் யுனைடெடிலிருந்து அழைப்பு வந்தால் அவர் பறக்கக்கூடிய நிலையில் இருப்பதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒன்று. இரண்டாவது, உலகத்தின் மிகச்சிறந்த கழகமான பார்சிலோனா கழகத்துக்கு மார்க்கஸ் ராஷ்ஃபோர்ட் மான்செஸ்டர் யுனைடெடினால் பத்திரமாக அனுப்பி வைக்கப்படுகிறார் என்று அவர் நேற்றைய நாளில் அவர் அறிமுகப்படுத்தப்பட்ட நிகழ்வு இடம்பெற்றது. அந்த விடயம் இங்கிடம் நடந்திருக்கிறது. மேலே முக்கியமான கால்பந்தாட்ட செய்திகள் என்றால் கழக அணிகளுக்கு இடையிலான டிரான்ஸ்பர் விண்டோஸ், வீரர்கள் பரிமாற்ற அந்த காலம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே முக்கியமான வீரர்கள் மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய தொகை பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவை பற்றிய முழுமையான தொகுப்பு ஒன்றை நடந்து முடிந்த பிறகு நாங்கள் விரிவாக பார்ப்போம். டி வில்லியர்ஸ் IPL விளையாடலாமே சலீம், அவர் ஆடலாம் தான், அவருக்கு பெரிய அளவில் ஆசை இல்லை. ABD next IPL சீசனில் RCB play பண்ணால் நல்லவன் அக்மல் ஃபாசிலும் ஆசைப்படுகிறார். ABD மீண்டும் பாருங்கள், எல்லோரும் ABD மீண்டும் IPL போட்டிகளில் ஆட வேண்டும் என்று ஆசைப்படுவதை பார்க்கிறேன். நிஷாந்த் ரவீந்திரகுமார், நான் 2025 ஆசிய கிண்ண போட்டி வை நேபாளம் is not இன் என்றால் அது தகுதிகான் சுற்று இடம்பெற்றது, அதிலேயே நேபாளம் தோற்றுவிட்டது. இந்த காரணமாக தான் ஏனைய அணிகளுக்கு வாய்ப்பு கிடைத்தது. பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. ஆசிய கிண்ண போட்டிகள் வருகின்ற வேளையில் இன்னும் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். அதற்கிடையில் எங்களுக்கு ஜிம்பாப்வே தொடர் இருக்கிறது. எப்படியான குழு தெரிவு செய்யப்படும் என்பதை தேர்வாளர்கள் இனி முடிவு செய்து எங்களுக்கு சொல்வார்கள். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம்.